ஓம் சக்தி. பொதுவாக என்னுடைய பக்தர்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அபூர்வம் நடைபெற்று விடாதா என்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதோ இங்கு ஒரு பக்தையின் ஆழ்மனதில் இருந்த அபூர்வமான பக்தி வெளிப்பட்ட உணர்ச்சி நிரம்பிய ஒரு கதையை உங்களுக்கு உங்கள் அம்மா நான் சொல்கிறேன், கேளுங்கள். நளினியின் அந்தஸ்து, ஆஸ்தி, அமைதி எல்லாம் அவரது மகள் செல்விதான். ஆனால் பாவம் நளினி பதினெட்டு வருடமாக செல்வி படுத்த படுக்கையாக கிடக்கிறாள். இன்று அவளை புரட்டி படுக்க வைக்கக்கூட அந்த நாற்பத்தி எட்டு வயது தாய் சிரமப்படுகிறாள். ஸ்ரீ ராமகிருஷ்ணனின் பக்தையான நளினி தமது குரு போன்ற சுவாமி அபியானந்தாரிடம் அடிக்கடி தன் குறைகளை கொட்டுவார். ஆனால் இன்று கொட்டியதை தேள் கொட்டியது போலவே அவர் உணர்ந்தார். சுவாமிஜி, அவளோட கஷ்டத்தை ராப்பகலாக பார்த்து பார்த்து ஒரே தூக்கமாக இருக்குது. ஒரு நாளா ரெண்டு நாளா அவள் பிறந்ததுலேருந்து அவளுக்கும் எனக்கும் நரக வேதனை தான். இந்த வேதனையை ஒரேடியாக தீர்த்துக்க தோணுது என்றாள் நளினி. என்னம்மா சொல்கிறீங்க? கூடாதம்மா, உங்கள் முடிவு சரியில்லை என்று சுவாமிகள் பதறினார். வேற ஒரு வழியும் தெரியல சுவாமிஜி, எனக்கு உடம்பு முடியலை என்றார். சுவாமிகள் பலவாறு ஆறுதலாக பேசினார். அவருடன் மரியாதை மிக்க மனோதத்துவ நிபுணரான டாக்டர் சரவணனும் அப்போது அங்கிருந்தார். சுவாமிஜி, நான் என்ன அவ்வளவு பாவம் பண்ணியவளா? கடவுள் என் மேலே இவ்வளவு பாராமுகமாக இருக்கக்கூடாது. அவரோட நாமத்தை நான் எவ்வளவு ஜபம் செய்திருப்பேன். அவரே கதின்னு கிடக்கிற என்ன இப்படி ஒதுக்கினா என்ன பகவான் அவர் என்று கோபமாக புலம்பினார் நளினி. டாக்டர் சரவணன் நளினி அழுவதை அமைதியாக கவனித்தார். நளினியின் மனம் எப்படி செயல்படுகிறது என்பதை அவர் படிக்க ஆரம்பித்தார். பல ஆண்டுகளாக தொடரும் விரக்தி, தீராத சோகம், மகள் குணமாக மாட்டாளா என்ற ஏக்கம், பலவித மருத்துவம் செய்தும் அவள் கட்டையாக கிடைக்கிறாளே என்ற ஏமாற்றம், விதி மீது வெறுப்பு, இதெல்லாம் நளினியை இந்த முடிவுக்கு தள்ளியுள்ளது. நீண்ட நேரம் அழுத பின் நளினி மௌனமானார். பிறகு கோவிலுக்கு சென்று ஸ்ரீ ராமகிருஷ்ணர் முன்பு கைகளால் கால்களை கட்டிக்கொண்டு அமர்ந்து, சாரி, தெரியாம உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டேன். உன்னை தவிர வேறு யாரிடமும் எனக்கு கஷ்டத்தை சொல்கிறது கிடையாது, மன்னிச்சுக்கோ என்று ஒரு சிறுமி போல அவரையே பார்த்து கொண்டிருந்தார். நளினியை பற்றிய டாக்டர் சரவணனிடம் சுவாமிகள் சில முறை கூறியிருந்தார். டாக்டர், நளினி அம்மாவின் துக்கத்தை கொஞ்சமாவது குறைங்க. இன்னைக்கு இருக்கிற மனநிலையில் அவங்க ஏதாவது செய்து கொள்வாங்களோ என்று எனக்கு கவலையாக இருக்குன்னு சொல்லி சுவாமிகள் சொன்னார். வேதனையுற்ற மனித உறவுகளின் மீது துறவு நெஞ்சில் இவ்வளவு கரிசனமா என வியந்தார் டாக்டர். அந்த அம்மாவின் தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலை மாறுமா டாக்டர் என்று சுவாமி அபயானந்தார் மீண்டும் கேட்டார் அக்கறையுடன். டாக்டர் யோசித்தபடி அவங்க மனதை ஓரளவிற்கு கணித்ததில் அவரது சுயநினைவு மனதில் தளர்வு வந்துள்ளது. இப்படிப்பட்டவர்களை கவனமாக பாதுகாக்கவிட்டால் அவர்கள் தாங்கள் நினைத்ததை நிச்சயமாக முடித்துக் கொள்வார்கள் என்றார். பிறகு அவரே சற்று நிதானித்து, ஆனா சுவாமிஜி, மேல் மனசு இப்படி இருந்தாலும் ஆள் மனதில் என்ன மாதிரியான எண்ணங்கள் உள்ளன என்பதை கவனிச்சு தான் சொல்லணும். அதை அறிந்து கொள்ள முடியுமா சரவணன்? பொதுவாக மனசு என்பது ஒரு கடல் மாதிரி. மேல் மனசுல மீன்கள் மாதிரி பலதரப்பட்ட எண்ணங்கள் வரும் போகும். ஆனால் ஆள் மனசுல முத்துக்கள் இருக்கு, அப்படித்தானே உங்க மனோதத்துவம் சொல்லுது டாக்டர் என்று சுவாமிகள் கேட்டார். சரிதான், ஆள் மனதிற்குள் முத்துக்கள் போன்ற உயர்ந்த விஷயங்கள் இருக்குன்னு இந்திய தத்துவங்களும் சமய இலக்கியங்களும் சொல்லுது. ஆனால் ஆள் மனசுல திமிங்கல மாதிரியான விஷயங்கள் தான் அதிகம் இருக்குன்னு நாங்கள் வெஸ்டர்ன் சைக்காலஜியில் படிக்கிறோம் சுவாமிஜி. நளினி மேடம் ஒத்துழைத்தால் அவங்க ஆள் மனதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சரி, நளினி அம்மாவை நான் சொல்லி சரி பண்ணுறேன். எப்படியாவது அவங்க நிம்மதியாக இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வேகத்தில் எதுவும் செஞ்சிடக்கூடாது. ஓரிரு தினங்களில் சுவாமிகள் கேட்டுக்கொண்டபடி நளினி தன்னை பற்றிய விவரங்களை டாக்டரிடம் கூற ஆரம்பித்தார். நான் உங்கள் ஆள் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்னு சொல்லி சரவணன் நளினியிடம் கேட்டார். எப்படியாவது என் பாரத்தை குறைங்க டாக்டர். பிறகு என் பொண்ணையும் நீங்கள் ஒரு முறை பார்க்கணும். அவ என்னை ஒரு முறை அம்மானு கூப்பிட்டா கூட போதும் என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறினார் நளினி. டாக்டரின் மருத்துவமனை இதமான சூழல், நம்பிக்கையுரிய அவரது ஆசான் சுவாமி அபயானந்தார் முன்னிருக்க நலம் விரும்பியான டாக்டரின் சைக்கோதெரபிக்கு தன்னை உட்படுத்தி கொண்டார் நளினி. நளினி படுத்தார். அவரது நெஞ்சின் மீது ஒரு டாலர், அதில் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் திருவுருவம். டாக்டர் சரவணன் கவனமாக சில கட்டளைகளை கூறி சைக்கோதெரபியை ஆரம்பித்தார். மெல்ல மெல்ல நளினியின் மனதுக்குள் நுழைந்தார். நளினியின் மேல் மனம் குழப்பமாக இருந்தது. அதனால் அவர் ஏதேதோ பிதற்றினார், சிரித்தார், அழுதார். நீண்ட நேரத்திற்கு பிறகு நளினியின் உள்மனதில் டாக்டர் நுழைந்தார். நளினி அமைதியானார். மூச்சு சீராக வந்தது. முகத்தில் புன்னகை, கண்கள் மூடியிருந்தன. நீங்க ஏன் தற்கொலை செய்து கொள்ள நினைக்கிறீங்க நளினி மேடம் என்று டாக்டர் கேட்டார். நளினி சற்று எரிச்சலுடன் கூறினார். தற்கொலை செய்து கொள்ள நான் என்ன முட்டாளா? என்னை யாருன்னு நினைச்சீங்க? நீங்க யாரு? நான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மகள். என் தாய் சாரதா அம்மா. உங்க பெற்றோரின் பெயராது? பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மகள் நான். ஆனா என்று கூறி வந்தவர் சட்டென சோர்வாக, எப்போதும் அந்த நம்பிக்கையில் நான் இருக்க முடியவில்லையே என்று கூறி அழுதார். ஏன் சைக்கோதெரபிக்கு உட்பட்ட ஒருவர் இவ்வளவு தெளிவாக பேசுவதை பார்த்து டாக்டர் சரவணன் வியந்து மேலும் கேள்விகளை கேட்டார். செல்விக்காக நீங்க ஏன் இவ்வளவு சிரமப்படணும்? அவளுக்காக நான் சிரமப்படாம வேற யார் சிரமப்படுவாங்க என்றார் நளினி கோபத்துடன். உங்க பொண்ணை இவ்வளவு சிரத்தையோட கவனிக்கிறதுக்கு எது தூண்டுகோலா இருக்கு சொல்லுங்க என்று கேட்டார். நளினியோ பதில் கூறவில்லை. தனக்குள் ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவித்தற்போல் பெருமூச்சு விட்டார். மனக்கண் முன் ஏதோ ஒரு சோக காட்சியை பார்த்தாரோ என்னமோ. பின் பெருமூச்சு விட்டு, ம், என் வீட்டுக்காரர் சாவதற்கு முன்னாடி செல்வியை காட்டி, இதுதான் நீ பூஜிக்க வேண்டிய தெய்வம், அவளுக்கான பூஜையை கடைசி வரைக்கும் செய்யணும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. செல்விக்கு நான் செய்யறது அம்பாள் உபாசனை. சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். அதுவரை கோபமும் முணுமுணுப்புமாக பேசி வந்த நளினி சட்டென்று கம்பீரமாக சமஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகத்தை கூறினார். குர்மஸ்தாரகா சர்வனம் திரிபுவனம் உத்பாடாயாமோ பலாத் ஹிம்போ ந விஷநாஷி அஸ்மாத் ராமகிருஷ்ணதாச வயம் என்று சொன்னார். நாங்கள் யார் தெரியுமா என்று நளினி கேட்டாங்க. நட்சத்திரங்களை கூட பொடி பொடியாக்கும் பிரபஞ்சத்தையே புரட்டி போடும் ஆற்றல் மிக்க ராமகிருஷ்ணரின் சேவகர் என்று சுவாமிகள் அதன் பொருளை எழுதி காட்டினார். அதை படித்ததும் டாக்டர் நளினியை அதிசயத்துடன் பார்த்தார். நளினி மெல்ல உடலை அசைத்தார். அவரது நெஞ்சில் இருந்த டாலர் புரண்டது. அதில் இப்போது குருதேவரின் பிரசன்னமான முகம் தெரிந்தது. அன்று சிகிச்சை முடிந்தது. ஆனால் வீட்டிற்கு சென்ற நளினி தனிமையில் இருக்கும்போது தற்கொலை எண்ணம் அவரை துரத்தியது. அதனாலேயே அவர் சுவாமிகளையும் டாக்டரையும் காண அடுத்த நாளே வந்தார். என்ன டாக்டர், என் மனசுல ஏதாவது நல்லது இருக்கான்னு நளினி கேட்டார் விரக்தியாக. டாக்டர் சரவணன் அப்போது அவரிடம் ஒன்றும் கூறாமல் ஆறுதலாக மட்டும் பேசினார். எவ்வளவோ பேரோட ஆறுதலை கேட்டுட்டேன் டாக்டர். என்னை குடையிற ஒரே கேள்வி இதுதான். இந்த மாதிரி ஒரு பயனற்ற குழந்தையை பெற்றது என்னோட கர்மாவா, அல்லது இப்படி ஜடமா கை கால் உள்ள மூட்டையாக கிடைக்கிறது அவளோட விதியா என்று கேட்டார் நளினி. சுவாமிகள் இதற்கெல்லாம் பலமுறை பதில் கூறியிருக்கிறார். ஆனால் நளினியோ சமாதானமாகவில்லை. நளினி வீட்டிற்கு சென்ற பின் டாக்டர், இவங்க வித்தியாசமானவங்களா இருக்கிறாங்க, நான் இப்படிப்பட்ட ஒருத்தரை பார்க்கறது இதுதான் முதல் தடவை. தொடர்ச்சியான சிரமங்களால் அவங்க மனம் ஒடிஞ்சு போயிருக்காங்க.
ஆனாலும் அவங்களோட ஆழ் மனசுல என்ன ஒரு தைரியம், துணிவு சுவாமிஜி. நிச்சயம் அந்த அம்மா தற்கொலை செஞ்சுக்க மாட்டாங்க, நான் தெளிவாக சொல்கிறேன்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா நளினி அம்மா தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பக்தரின் நம்புகிற மாதிரி துணிவு வரணும், அதை மறக்கும்போது சஞ்சலம் வரணும்னு சொல்கிறீங்க டாக்டர், அப்படித்தானே என்றார் சுவாமி. ஆமாம், உண்மைதான். அவங்க உள் மனசில் இருக்கிற அந்த நம்பிக்கை சுயநினைவுக்கு வந்துச்சுன்னா அது எவ்வளோ நல்லா இருக்கும். அது நடக்குமா டாக்டர்? அதுக்கு எங்களோட மனோதத்துவ வழிமுறை முயற்சியுடன் உங்களுடைய பிரார்த்தனையாலும் அவங்களோட குறைகளை நீக்க முடியும்னு நான் நம்புகிறேன் என்று சொல்லி டாக்டர் சொன்னார். குருதேவர் நிச்சயமாக நளினி அம்மாவிற்கு சரியான வழிகாட்டணும்னு நானும் பிரார்த்திக்கிறேன் டாக்டர். சில தினங்கள் சென்றன. அன்று அதிகாலையில் மடத்திற்குள் ஒரு ஆட்டோ வேகமாக நுழைந்தது. அதிலிருந்து நளினி வெளிவந்தார். முகத்தில் ஒரு புது பொலிவு. சுவாமிகள் கோவிலிலிருந்து வந்து கொண்டிருந்தார். நளினி மலர்ந்த முகத்துடன், சுவாமிஜி, ஸ்ரீ ராமகிருஷ்ணர் எவ்வளவு நல்லவர் என்றார். என்னம்மா நடந்தது? ஆஹா, குருமகராஜை நேத்து முதன் முதலாக கனவுல பார்த்தேன் என்று கூறி கண்மூடி அந்த கனவை அப்படியே காட்சியாக விவரித்தார். ஆனந்தமயமான சொர்க்கலோகம். அதில் விசாலமான ஒரு சபை. தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் அங்கே தியானத்தில் அமர்ந்திருந்தனர். நடுநாயகமாக பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இருந்தார். ஒருபுறத்தில் மக்கள் பலவித எதிர்பார்ப்புகளுடன் நிற்கிறார்கள். மறுபுறம் நிறைய கை குழந்தைகள், அவற்றில் அழகான குண்டான ஆரோக்கியமான குழந்தைகள் பலர். கை கால்கள் விளங்காத வாய் பேசாத குழந்தைகளும் அங்கே இருந்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மெல்ல தமது வலது கையை உயர்த்தினார். அவரது அருகில் இருந்த ஒரு தேவபுருஷன் உடனே, மெய் அன்பர்களே, இதோ இந்த குழந்தைகள் யாவரும் அவரவரின் வினைகளுக்கேற்ப படைக்கப்பட்டவர்கள். இவர்களை நீங்கள் விரும்பியபடி ஏற்றுக்கொள்ளுங்கள். இவர்களை நன்கு வளர்த்து அதன் மூலம் நம் பகவானுக்கு யார் பெருமை சேர்க்கிறீர்களோ அவர்களே அவரது உன்னத அருளை பெறுவார்கள் என்றார். உடனே எல்லோரும் தங்களுக்கு பிடித்த நல்ல நல்ல குழந்தைகளை தூக்கிச் சென்றனர். ஊனமுற்றவர்களை ஒருவரும் ஏற்கவில்லை. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அதை பார்த்ததும் சற்று முகம் வாடினார். உடனே தேவபுருஷன், பக்தர்களே, பிரசாதமாக எது கிடைத்தாலும் ஏற்க வேண்டிய நீங்கள் ஊனமுடையவர்களை ஒதுக்கலாமா? நல்ல குழந்தைகளை மட்டும் தேர்ந்தெடுப்பதா என்று கூறி அவர்களை தடுத்தார். அவரையே தள்ளிவிட்டு மக்கள் ஓடிக்கொண்டிருந்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சற்று முற்றும் நோக்கினார். அவரது எண்ணத்தை புரிந்து கொண்ட அந்த தேவபுருஷன், அன்பர்களே, குறைபாடுள்ள குழந்தைகளின் பொறுப்புகளை ஏற்கும் குறைவில்லா நெஞ்சினர் யாராவது உள்ளனரா என்று கேட்டார். அப்போது ஒரு கம்பீரமாக ஒரு இளம்பெண், தந்தையே, தங்கள் மகள் நான் இருக்கிறேன் என்றார். ஆ, அது நளினியேதான். அவர் ஓடி வந்து ஒரு பெண் குழந்தையை வாரி அணைத்து கொண்டார். அதை ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் திருவடிகளில் வைத்தார். ஸ்ரீ